வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த பல்லாண்டுகளாக தமிழ்நாடு அரசியலில் நடந்த நிகழ்வுகளை நினைவுபடுத்தி வட இந்தியாவிலிருந்து ஒரு பெண்மணியை தமிழ்நாட்டு அரசியலுக்குள் கொண்டு வரும் ஓர் அரசியல் இணைய தொடராக வந்திருக்கு தலைமைச் செயலகம். இந்த இணையத்தொடர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். கிஷோர், ஸ்ரேயா ரெட்டி, பரத், ரம்யா நம்பீசன், சந்தனா பாரதி, கவிதா பாரதி உள்ளிட்ட ஏராளமான நடிகர்கள் இந்த தொடரில் இருக்காங்க. அவர்களுடைய வேடமும் அதில் அவர்களுடைய நடிப்பும் ஒவ்வொரு பகுதியையும் சுவாரஸ்யமாக நகர்த்த உதவியிருக்கு. முதலமைச்சராக நடிச்சிருக்கார் கிஷோர். அவரும் அவருடைய குடும்பமும் தமிழ்நாட்டு அரசியல் தலைவர் மற்றும் அவரது குடும்பத்தினர் போல் சித்தரிக்கப்பட்டிருக்காங்க. அவர்களை வட இந்தியர்கள் குழு அழிக்க துடிப்பதும் அதனால் நடக்கும் நிகழ்வுகளும் நாம் அன்றாடம் செய்தித்தாள்களில் படித்த பல செய்திகளை கண்முன் கொண்டு வந்து நிறுத்துது. கொற்றவை அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் நடித்திருக்கும் ஸ்ரேயா ரெட்டிக்கு வாழ்நாள் முழுவதும் பெருமை கொள்ளத்தக்க வேடம். அதற்கு தன்னை முழுமையாக ஒப்படைத்த அவரும் நற்பெயர் பெற்று தொடருக்கும் பெரும் பலம் சேர்த்திருக்காரு. காவல்துறை அதிகாரியாக நடித்திருக்கும் பரத் துடிப்புடன் செயல்பட்டிருக்காரு. வைட்டாங்கில் ரவிசங்கர் ஒளிப்பதிவு செஞ்சிருக்காரு. கதைக்களம் அரசியல் என்பதால் காட்சிகளிலும் சூடு தெரிக்குது. கிஷோர் உள்ளிட்ட நடிகர்கள் முற்றிலும் மாறுபட்டு தெரிய அவர்களுடைய ஒப்பனை மட்டுமின்றி இவருடைய ஒளியமைப்பும் பெரும்பங்கு வகிச்சிருக்கு. ஜிப்ரான் இசையும் சைமன் கே கிங்கின் கூடுதல் பின்னணி இசையும் கதாபாத்திரங்களின் மார்பு துடிப்பை கூட பார்வையாளர்களுக்கு கடத்தும் வண்ணம் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. தலைமைச் செயலகம் என்கிற அரசு நிர்வாக தலைமை பீடத்தின் பெயரை வைத்து அதற்கேற்ற கருத்துக்களை தொடர் நெடுக தூவியிருக்கார் இயக்குனர் வசந்தபாலன். தமிழ்நாட்டை குறிவைத்து வேட்டையாட துடித்துக் கொண்டிருக்கும் வட இந்திய அரசியல் சூழ்ச்சியாளர்களையும் அவர்களுடைய எண்ணங்களையும் வசனங்கள் மூலம் வெளிப்படுத்தி வரவேற்பு பெறார் வசந்தபாலன். அரசியல் தெரிந்தவர்கள் ரசித்து பார்க்கவும் தெரியாதவர்கள் கற்றுக்கொள்ளவும் நிறைய விஷயங்கள் தொடரில் இருப்பது திரைக்கதை ஓட்டத்தில் இருக்கும் சில தொய்வுகளை தாண்டி மேலோங்கி நிற்குது. முழுமையான அரசியல் மையமாக்கப்பட்ட வட இந்திய அரசியல் சூழ்ச்சியாளர்களுக்கு எதிரான இந்த தொடரை நடிகர் சரத்குமாரும் ராதிகாவும் தயாரிச்சிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு அழகிய முரண். அதெல்லாம் சரி, இந்த தொடர் எதில் பார்க்கலாம், எப்போ பார்க்கலாம் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த தொடர் இன்று மே 17 முதல் ZEE5 இணையதளத்தில் காண கிடைக்குதுங்க. மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.